வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணொளியானது வீரியன் கோட்டையில் அருள் வலித்து வருகின்ற அருள்மிகு ஸ்ரீ காத்தாயம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதமானது கிடாவெட்டு பூஜை நடைபெறும். அந்த வகையில் இந்த வருடம் கிடாவெட்டு பூஜையில் எங்களுடைய குலதெய்வம் எங்களின் நேர்த்திக்கடனாக கிடா சாமிக்கு வெட்டப்பட்டது. அந்த வெட்டிய கிடாவை ஒவ்வொரு வீட்டிலும் அவர்கள் வெட்டியவுடன் கொண்டு போய் அவர்கள் சமைத்து அன்னதானமாக பக்தர்களுக்கும் உறவு சொந்தக்காரர்களுக்கும் போட வேண்டும். அந்த வகையில் நாங்களும் கிடாவை வெட்டியவுடன் அதை எடுத்து கொண்டு போய் எங்களது இல்லத்தில் கிடா உரிப்பவரை வர சொல்லி அந்த கிடாவை உரித்து அவர் உரிக்கும் அந்த அழகை பாருங்கள். கிடாவை உரித்தவுடன் அதற்கு அடுத்தபடியாக அந்த கிடாவில் உள்ள ஒவ்வொரு பாட்டையும் எடுத்துட்டு அடுத்து அதே போல் அந்த குடல் அந்த கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்தார் அந்த அண்ணே. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செவரொட்டி இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு தனித்தனியாக அப்புறம் நுரையீரல் குடல் எல்லாம் அந்த உருவி அதில் உள்ள கழிவுகள் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தார். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்து தண்ணி கொண்டு போய் கொடுத்தோம். அப்படியே எடுத்துட்டு ஒவ்வொரு பாட்டாக எல்லாத்தையுமே எடுத்துட்டார். அங்கே பாருங்கள் உறவுகளை, இந்த செவரொட்டி அதோட குடலுக்குள்ளே அந்த நுரையீரல் அதே போல் வந்து அந்த கல்லீரல் இது போல் இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் எடுக்கிறாரு. இது வந்து எல்லாமே வந்து நம்ம அந்த நெஞ்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த கறிகளை வந்து வெட்டிக்கிட்டு இருக்காரு. பாருங்கள் உறவுகளே, எல்லாத்தையுமே வெட்டி அப்படியே எடுத்துக்கிட்டாரு. ஏன்னா அங்கேயே வெட்டாமல் அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் அந்த பகுதியில் வச்சு கூறு போடுவோம் அப்படின்ட்டு எல்லா சப்பைகளையும் வெட்டிட்டார். அடுத்தபடியாக கொண்டு வந்துட்டு எவ்வளவு கிராம் வேணும், எத்தனை பேர் வேணும்ன்ட்டு நம்ம ஒரு 30 கிலோ மதிப்புள்ள கிடாவை வந்து வெட்டினோம். அதில் நமக்கு தேவைப்பட்டது ஒரு 15.5 கிலோ தான் வந்திருந்தது. சரி போதுன்ட்டு அப்படியே எல்லாத்தையுமே அதை கூறு போட்டுக்கிட்டு இருந்தார். அடுத்து நெஞ்செலும்பு சப்பை அதே போல் அந்த கால் அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழு ரசம் வைக்கிறதுக்கு எலும்புகள் தனியாகவும் குழம்புக்கு கறி இது போல் எல்லாத்தையுமே வெட்டி நல்லா கூறு போட்டு கொடுத்தாரு. அப்புறமா பார்த்தோம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா பீஸு வந்து கொஞ்சம், ஏன்னா நிறையா பேர் கூப்பிட்டு இருந்தது. அதே போல் பக்தர்கள், ஏன்னா திருவிழா கிடாவெட்டு பூஜை தானே, அதனால் நிறைய பேர் அழைச்சிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி கறி வெட்டணும். நன்றி, வணக்கம் உறவுகளே.